இம்மானுவேல், தேவன் நம்மோடே. இம்மானுவேல், தேவன் நம்மோடே.
ஹல்லேலூயா. தேவனிடத்தில் திரும்பி வந்தாச்சு, அவருடைய சிலுவையை சுமந்தாச்சு. பிறகு என்ன செய்யணும்? பிறகு என்ன செய்யணும்? இயேசு மேலே சிலுவையை சுமந்தாங்க, ஆமாவா? சுமந்துக்கிட்டே போய்கிட்டே இருந்தாரா? சொல்லுங்க, என்ன செஞ்சார்? சிலுவை சுமந்துக்கிட்டே போனாரா? ம்? கொல்கொத்தா மலை வந்தோடனே சுமந்த சிலுவையிலேயே இயேசுவை அறைஞ்சாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிலுவை தூக்கிட்டே போக சொல்ல என் நிருபத்தில் ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் பார்க்கின்ற பொழுது,
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, அல்போன்ஸ் ஆகிய நான் கிறிஸ்துவோடே கூட சிலுவையிலே அறையப்பட்டேன். எஸ்.
ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
ம்,
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. இதுவரை இந்த பைபிள்ல வந்து அப்படியே இதோட நின்னாச்சு. திரும்பி வந்ததோட நிக்கிற வாழ்க்கை இல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இல்ல திரும்பி வந்துட்டேன், நீங்க சிலுவை சுமக்க சொன்னீங்கன்னா சிலுவையை சுமக்கிறேன் அப்படின்ற வாழ்க்கை இல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. அறையப்பட வேண்டிய வாழ்க்கை, அவர் மாத்திரம் தெரியப்பட வேண்டிய வாழ்க்கை.
Amen.
Hallelujah, praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
Where is Alphonse? Where is Alphonse? எடுத்துக்கொள்ளப்பட்டாரா? உடனே எங்க வீட்டுக்காரம்மா சொல்லிடுவாங்க, நீ என்னைய விட்டுட்டு அவரை எடுத்துக்கொள்ள முடியும், நானும் எடுத்துக்கொள்ள விட மாட்டேன் அப்படின்றவாங்க எங்கள் வீட்டுக்காரம்மா. நான் காணாமல் போயிட்டேன், ஆனால் கர்த்தர் எனக்குள்ள வெளிப்படுகின்றார். சொல்லுங்க, இன்னைக்கு சிலுவை செய்தி இதுதான். நான் அறையப்பட்டு நான் காணாமல் போனால் தான் அவர் என்னிலிருந்து வெளிப்பட முடியும்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் அழியப்பட்டாதான் my things, அதான் சொன்னேன், என்னுடைய தாட்ஸ், என்னை குறித்ததான எண்ணங்கள் அழிந்து போகாத வர ஆண்டவர் வெளிப்பட முடியாது. என்னுடைய எண்ணம், என்னுடைய ஆசை, என்னுடைய எல்லாத்தையும் புதைச்சிட்டு அடக்க ஆராதனை நடத்தினா தான், அவரோடு மரித்தா தான் அவரோடு கூட நாம் என்ன பண்ண முடியும்? உயிர்க்க முடியும். ஹல்லேலூயா. அப்போ நீ மரிக்கிற வாழ்க்கை வாழ விரும்புகிறியா, உயிர்க்கிற வாழ்க்கை வாழ விரும்புகிறியா? இதான் இன்னைக்கு ஆண்டவர் கேட்குறார். அப்போ உயிர்க்கிற வாழ்க்கை வாழணும்னு நினச்சா நம்ம இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டதுனால பாவத்துக்கு மரித்து விட்டோம். நம்முடைய வாழ்க்கை முற்றிலும் மாறி போயிடுச்சு. அல்ஃபோன் மாறிட்டாரு, நான் முற்றிலும் புதிதாக ஆயிட்டேன். ஆனால் அது என் வாழ்க்கையில் தெரியணும். ஹல்லேலூயா, ஆமென்.
இதை முடிச்சுட்டு நம்ம பிளஸ் ம்
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
இதுதாங்க ஐடென்டிட்டி தான். நான் கிறிஸ்தவன் சர்ச்சுக்கு போறதுனால அல்ல, நான் கிறிஸ்தவன் ஞானஸ்தானம் எடுத்தவனால அல்ல, நான் கிறிஸ்தவன் அந்நிய பாஷையை பேசுகிறதுனால அல்ல, நான் கிறிஸ்தவன் தவறாமல் காணிக்கையும் தசமம் கொடுக்கறதுனால அல்ல, நான் கிறிஸ்தவன் என்று சொன்ன புது சிருஷ்டி.
புது சிருஷ்டி.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
காது கேட்கல இந்த வார்த்தை கொஞ்ச நேரம் காது கேட்டிருக்காது ஒன்று நிறைய பேருக்கு. பழைய நாளெல்லாம் ஒளிஞ்சு போகணும்,
எல்லாம் புதிதாயின.
எல்லாம் போதான். அது எப்போ நடக்கும்? நான் அறையப்பட்டாதான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் அறையப்பட்டாதான், என் ஆசைகள் அறையப்பட்டாதான், என் விருப்பங்கள் அறையப்பட்டாதான். நான் நினச்சா எல்லா இடம் ஓடுறேன் பார்த்தியா, ஓ ஒரு இடத்துல அரைஞ்சாச்சுன்னா என்ன பண்ண, ஓட முடியுமா? ஓட முடியாது. அதனால தான் அரை இனி நம்ம இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் நம்முடைய மனசை சிலுவையில் அறைவோம், நம்முடைய ஆசைகளை சிலுவையில் அறைவோம், நம்முடைய விருப்பங்களை நம்முடைய திட்டங்களை சிலுவையில் அறைவோம். நம்முடைய அவிசுவாசமான வாழ்க்கை என்ன சொன்னாலும் அதை மட்டும் மாற்றிக்க மாட்டேன்றாங்கள, அதை சிலுவையில் அறைவோம். உலகபூர்வமான லௌகீக காரியங்களை சிலுவையில் அறைந்து எல்லாரும் எழுந்து, இனி வாழ்வது நான் அல்ல இயேசு வாழ்கிறார், இனி வாழ்வது நான் அல்ல இயேசு சொல்வோம்.
இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
சிலுவையிலே அறையப்பட்டவர்களாய் சொல்வோம்.
இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
காரணம், கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது.
கிறிஸ்துவுக்குள்
கிறிஸ்துவுக்குள் எல்லாரும்
என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது.
இனி வாழ்.
வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
ஓ ஹல்லேலூயா.
இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார். கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது.
கிறிஸ்துவுக்குள்
கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது.
அற்பமான ஆரம்பத்தை பண்ணாத அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதே. தொடங்கினவர் முடித்திடுவார், சொன்னதெல்லாம் செய்திடுவார். உன்னில் தொடங்கினவர்
முடித்திடுவார், சொன்னதெல்லாம் செய்திடுவார்.
இனி
வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
இந்த நிச்சயம் வரட்டும், இந்த நிச்சயம் வரட்டும்.
இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
Thank you.
இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
லாபமான அனைத்தையுமே நஷ்டம் என்று கருதுகிறேன். சொல்லு, லாபமான யாவையுமே நஷ்டம் என்று கருதுகிறேன். என் நேசர் தருகின்ற என் நேசர் தருகின்ற பரிசுக்காய்
இலக்கை நோக்கி தொடர்கின்றேன்.
இனி நான் அல்ல,
நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கிறார்.
நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார். இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார்.
சொல்லுங்க, நான் இல்ல, நான் இல்லவே இல்ல.
இனி வாழ்வது நான் அல்ல, இயேசு வாழ்கிறார். கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது. கிறிஸ்துவுக்குள் என் ஜீவன் இணைந்து மறைந்துள்ளது.
ஹல்லேலூயா. அப்படியே ஒப்பு கொடுப்போமா? அப்படியே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, தூர போனதான என்ன இந்த நாளில நினைவூட்டி உங்கள்கிட்ட வர சொன்னீங்க.
தூரம் போன என்னை இந்த நாள்ல ஹல்லேலூயா உம்மிடத்துல வர வச்சு
நான் வந்துட்டேன் ஆண்டவரே, வந்துட்டேன்.
வந்துட்டு
என்னைய என்னுடைய சிலுவையை சுமக்க முடியாது. என்னுடைய ஆசைகள், என்னுடைய விருப்பங்கள் எல்லாம் தூர எறிந்து விட்டு உம்முடைய பாரத்தை சுமக்கும்படியாக அழைச்சிங்க. நான் சொன்னபடியே என்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு உங்க பிறகு வர ஆண்டவரே. சிலுவையை சுமந்த நான் சுமந்து கொண்டே போகாதபடி சிலுவையிலே என்னை அறைய சொன்னீங்க ஆண்டவரே. இதோ என் ஆசைகள், என் விருப்பங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில நான் அறைந்து விட்டேன்.
என் ஆசை, என் விருப்பங்கள் எல்லாவற்றையும் சிலுவையில அறைஞ்சிட்டாங்க.
இனி நான் அல்ல,
இனி நான் அல்ல,
இனி நான் அல்ல,
இனி நான் அல்ல,
இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, என் விருப்பம் அல்ல, என் ஆசை அல்ல, என் கனவுகள்
இனி நான் அல்ல, என் விருப்பம் அல்ல, என் ஆசை அல்ல, என் கனவுகள் அல்ல.
கனவுகள் அல்ல,
அல்ல, நீரே எனக்குள் வாழ், நீரே எனக்குள்
நீரே எனக்குள் வாழ்கிறீர், நீரே எனக்குள் வாழ்கிறீர். ஜீவனுள்ள தேவன் எனக்குள்ள
ஜீவனுள்ள
ஜீவனுள்ள தேவன் எனக்குள்
வாழ்கிறபடினாலே
எனக்குள்ள வாழ்கிற
வாழ்கிறபடி நாளும் எனக்கு ஜெயம்.
என்னாலும் எனக்கு ஜெயந்தான் என்கிற நிச்சயத்தை இந்த புனித வெள்ளி அன்று எங்களுக்கு நினைவுபடுத்தியதற்காக எமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா.
இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தில் நல்ல பிதாவே, ஹல்லேலூயா.
ஆமென்.
ஸோ எல்லாரும் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷையில பேசுவோம். நம்பிக்கையோட ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு வரப்போகுது.
ஹல்லேலூயா.
சிலுவையிலே நமக்கு கிடைத்தது முதல்ல விடுதலை. நமக்கு கிடைத்தது விடுதலை. ரட்சிப்பு என்று சொல்லுவது not only சால்வேஷன்ன்றது டெலிவரன்ஸ். டெலிவரன்ஸ். இன்னைக்கு அநேகர் வந்துட்டு அந்த டெலிவரன்ஸ் இல்லாம இருக்கும். இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல தேவ பிரசன்னத்துல நிற்கிறதான நம்ம கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க போகின்றார். கர்த்தர் விடுதலையை கொடுக்க போகிறார். அந்த விடுதலை எதிர்பாருங்க.
மாக்காத்தாரா சுபலஹ
சிலுவையிலே அவர் பெற்று தந்தான விடுதலையை எதிர்பாருங்க. ஷாகா லகா தூரா பா லபா ஓ ரபா லபா பா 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 ஓ ஹalleluya, ஹalleluya.
லேகதாத்தரோ பராகாதருவா சபதரா
Rabiantaro Bahashia Katara Kalagdarabi Mekatarabiya Shamurabiantara Mekadara Kalagdarabiya Shiva Tarabiankala Megadarabiya Shamokatara Kalagdarabiya Taraba Milaka Tarabaha Shekatarabiya Antarabiya Mika Tarobia Shamurabu Lagdarabiya Kara Magodya Taraka Lagodya Karabia Shamuriantarabiya Megadarabiya Shimatarobia Karaka Lagudarabiya Meedurobia Shamurabu Rabu Lagudharobia Kara Mako Taroka Lago Diakarabia Ishiba Kataroba Hashima Hasamo Mika Tarobia Tarobia Shamokataraba Mako Lago Diatarobia Shamorobia Tarabia Kara Hello Kalo Kataraka Lako Tarobaka Meka Taraba Hashiama Tarabia Midarabia Kaloka Tarabia Shimoka Tarabia Medarobia Taraba Hashiba Kataraka Lagudharabia Meka Taraba Hashika Tarobia Kalaka Tarabia Midarobia Shamoka Tara Kaloka Tarabia Tarabia Tarabia.
Yes, amen, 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 amen. Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy Spirit. We exalt you, we exalt you. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்தை போக்க மாத்திரம் சிலுவையிலே மரிக்கவில்லை. நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க மாத்திரம் சிலுவையிலே மரிக்கவில்லை. சுக வாழ்க்கை வாழ சிலுவையிலே அவர் மரித்தார். விடுதலை வாழ்க்கை அனுபவிக்க சிலுவையிலே அவர் மரித்தார். பெலன் பெற்று பெலனுள்ளவர்களாய் வாழ கர்த்தர் சிலுவையிலே மரித்தார். ஊரோபா கலபா ஷிகலபா. ஓ ஹalleluya, ஹalleluya. அவர் சிந்திய இரத்தத்திற்கு வல்லமை உண்டு. அவர் சிந்திய இரத்தத்திற்கு வல்லமை உண்டு. There is power. Hallelujah, hallelujah. சோதரம், சோதரம், சோதரம். ஹalleluya, ஹalleluya. கிறிஸ்துடைய இரத்தம் வல்லமை உள்ளது. கிறிஸ்துடைய இரத்தம் வல்லமை உள்ளது. கிறிஸ்துடைய இரத்தம் விடுதலை தருகிறது.
By the blood of Jesus, by the blood of Jesus, oh, by the blood of Jesus Christ, by the blood of Jesus Christ, there is power, there is power, வல்லமை உண்டு.
கிறிஸ்துடைய இரத்தம் விடுவிக்கிற இரத்தம். கிறிஸ்துடைய இரத்தம் அற்புதம் செய்கிற இரத்தம். ரூலா பாபா, there is power. There is power in the blood of the Lord. Lord Raka mama shikalaba. Oh, hallelujah.
There is power, power in the blood of Jesus.
Hallelujah. The power, The power.
There is power in the blood of Jesus.
Shikalala hatura bala baba Biba baba.
There is power in the blood of Jesus. விடுவிக்கிற விடுவிக்கிற ரத்தம், விடுவிக்கிற வல்லமை, விடுவிக்கிற வல்லமை, விடுவிக்கிற வல்லமை, விடுவிக்கிற வல்லமை.
Let us all declare and proclaim. நம்ம எல்லாரும் எல்லாரும் டிக்ளேர் பண்ணுவோம்.
நிக்கக்க ரோபி அந்தராக்க லகுரபி ஆஷமோ ரூப ரகா லகோ தியாந்தரபி ஆஷகோ தரபியோ தேக்கராபியா கராக்க லகோ தியாக்கரபி ஆஷமோ.
எல்லாரும் டிக்ளேர் பண்ணுவோம். Power, wonder working power in the blood of the Lamb.
Thank you.
There is power, power, wonder working power in the precious blood of the Lamb. Everybody, there is power, power, wonder working power in the blood of the Lamb. There is power, power, wonder working power in the precious blood of the Lamb.
Yes, there is power. Yes, there is power.
வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால் வல்லமை உண்டு. எல்லாரும் விடுதலை விடுதலை விடுதலை.
உண்டு அற்புத வல்லமை ஆட்டி
சோகத்திலிருந்து, சோர்விலிருந்து, அவநம்பிக்கையிலிருந்து வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால்.
உண்டு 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 உண்டு.
I stay right under the blood. We stay right under the blood. We stay right under the blood. Where the devil can do me no harm. Where the devil can do me no harm. No harm, no harm, no harm. No harm, no harm, no harm. No harm, no harm, no harm. The devil can do
Thank you, Dad.
Where the devil can do us no harm.
Amen.
There is power, power, wonder working power in the blood of the Lamb.
Yes. Yes, we see. Yes. Yoraba, Hasheka, Raba, Ha, Leka, Hasa, Moka, Raboria, Taraba.
There is power, power, wonder working power in the precious blood of சொல்லுங்க.
You deliver, Lord. You deliver each and every thought, O Lord. We deliver.
உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தில் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டி இரத்தத்தில்.
We deliver every thought. We deliver every thought. Rama Hasheka Rabia. Leka Rabia Taro. Nerabia Sheka Rabia Taraka Lagoria Tarabia. She Kota Rabahasiantarabia.
ஓ, வல்லமை உண்டு, வல்லமை உண்டு இயேசுவின் ரத்தத்தில்.
Yes. Yes, Lord. Thank you, Father.
வல்லமை உண்டு, வல்லமை உண்டு இயேசுவின் ரத்தத்தில்.
Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord.
வல்லமை உண்டு, வல்லமை உண்டு இயேசுவின் ரத்தத்தில்.
Thank you, Lord. Thank you, Lord. Rabba.
வல்லமை உண்டு, வல்லமை உண்டு இயேசுவின் ரத்தத்தில்.
Yes, Lord.
Power, power, wonder working power in the blood of the Lamb.
Oh, wonder power in the blood of the Lamb, in the blood, in the blood, in the blood.
There is power, power, wonder-working power, precious blood of the Lamb.
Wonder working power. Blood of the Lamb.
Hallelujah, hallelujah.
Hallelujah.
Thank you, Father.
எத்தனை பேர் நம்புறீங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்கு வல்லமை உண்டு?
Yes. Amen. Amen.
ஹalleluya.
Amen.
அது விடுதலை தருகிற வல்லமை.
Yes, Lord. Yes, Lord.
hallelujah. எனவே take the authority, take the authority and apply the precious blood.
Amen. Yes. Amen.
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 இயேசுவின் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு, அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு இந்த வேளையில உன்னை மன அழுத்தத்தை கொண்டு வருகிறதான எல்லா அசுத்த கிரியைகளுக்கு எதிராக சொல்லு, வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே.
Yes. Irabia, Tarabia, Shemakatara, Lekatara. Yes, Lord. Yes, Father. Yes.
I stand against all the stress in the name of Jesus.
Rabba Hashekatarobia, Tarobia, Deva Rabia, Taro.
என்னுடைய வாழ்க்கையில மன அழுத்தத்தை கொண்டு வருகிற எல்லா காரியங்களுக்கு எதிராக நிற்கிறேன்.
Yes, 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 yes. Rabba Hashekarabia, Tarobia, Mekarabia, Taro, Mekarabia, Sharabalaga, Mekarobia, Tarabia, Sharo.
Yes, yes.
Tiraba Hashekataraba Hashilakatarabo, Mikanarabia, Shakarabia, Tarabia. Thank you, Father. Thank you, Father.
குடும்பத்திலே காணப்படுகிறதான எல்லா குழப்பத்தின் ஆவிகளுக்கு எதிராக, குடும்பத்திற்கு எதிராக எழும்புகிறதான எல்லா குழப்பத்தின் ஆவிகளுக்கு எதிராக, சமாதான குலைச்சலை கொண்டு வருகிற ஆவிகளுக்கு எதிராக அதிகாரத்தை எடுப்போம்.
Yes, Lord.
அதிகாரத்தை எடுத்து இயேசுவின் இரத்தத்தை பூசுவோம். அந்த இரத்தம் குடும்பத்திலே சமாதானத்தை கொண்டு வரும்.
Yes. Yes, Lord. Thank you, Father.
Hallelujah.
Thank you, Father.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உன்னுடைய ஸ்ட்ரெஸ்ல இருந்து உன்னை விடுதலையாக்கும்.
Thank you, Father. Amen.
ஹalleluya. சோ நம்பி அறிக்கை செய், வல்லமை உண்டு, உண்டு,
அற்புத வல்லமை
இயேசுவே இரத்தத்தில் வல்லமை உண்டு, உண்டு.
அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.
அடுத்து உனக்கு எதிராக, உனக்குள்ள, உன் குடும்பத்தில், உன்னுடைய ஒர்க்கிங் ஆர் பிஸ்னஸ் பிளேஸில் உனக்கு எதிராக செயல்படுகிறதான எல்லா ஸ்பிரிட் ஆஃப் டார்க்னஸ்க்கு எதிராக இப்போ பேச அதிகாரம் எடு.
நான் இயேசுவின் ரத்தத்தை பூசுகிறேன்.
Amen.
ராலஹாந்தோ ராபா காலா பாபா பாபா.
Irabiantarabiasha.
ஓ, வல்லமை மிக்க இயேசுவின் ரத்தத்தை. ஓ ஹல்லேலூயா.
Mikatarabiashiba.
எனக்கு எதிராக, என் குடும்பத்துக்கு எதிராக, என் பணித்தளத்தில் இருக்கிறதான எல்லா இருளின் அதிகாரத்துக்கு எதிராக நான் எதிர்த்து நிற்கிறேன்.
Sharabiantarabi.
இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. ராபா லசா கலாபா லாபா. சொல்லு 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 சொல்லு. எனக்கு எதிராக செயல்படுகிறதான all spirit of darkness, oh, I stand against you, I stand against you.
Sharaba. Ekarabiashima Midarabiasha. Yes, Lord.
ரீகலவா. இயேசு நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை எடுத்துக்கொண்டு, O spirit of darkness, ரிக்லே கலஹாதுரபா, I stand against you, I stand against you.
Sharabalam Tarabia. Le Tarabia Shamo. Mula Tarabo Shiba Hasako. Mika Tarabaha Shiba Kataro.
ரிகலா சிக்கலா துரபலபா பாபா.
Mikatarabiantarabia Shako.
ஓ ஹalleluya. அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க.
Mikataraba Hashekatarabia.
எல்லா ஸ்பிரிட் ஆஃப் டார்க்னஸ் ரிகலபா, உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறதான எல்லா ஸ்பிரிட் ஆஃப் டார்க்னஸ் இயேசுவின் நாமத்தினாலே அகன்று போவதாக, அகன்று போவதாக.
குடும்பத்திற்கு எதிராய், குடும்பத்திற்கு எதிராய் எழும்பி இருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகளையும் இடித்து அப்புறப்படுத்துகிறோம். மீ கதரோ பஹாசிகரோவியாந்தரா மிதாரா பஹாஷேக்கரோபியாந்தர் ரபோதியத்தராக்கலகரபியாந்தர் திரோவியாந்தரபியாஷம் துரபியாந்தரபியா.
ஓ கல்வாரியிலே சிந்திய இரத்தத்தினாலே, ஓ கல்வாரியிலே சிலுவையிலே தந்ததான ஆசீர்வாதத்தை நான் எடுத்துக்கொள்ளுகின்றேன். ஓ என்னுடைய குடும்ப சமாதானத்தை குலைக்கிறதான எல்லா சமாதான குலைச்சலின் ஆவிகளுக்கு எதிராக நாங்கள் நிற்கின்றோம்.
Thank you, thank you, thank you, Lord. Thank you. Thank you, Daddy.
எங்க குடும்பத்தில் அதிருப்தியை உண்டாக்குகிறதான அதிருப்தியின் ஆவிகளுக்கு எதிராக நாங்கள் நிற்கிறோம் இயேசுவின் நாமத்தினால.
Thank you, Daddy. Thank you, Daddy. Dirabiya Shamakatara. Sharabalagodarabiasha.
எனக்குள் காணப்படுகிறதான எல்லா சோம்பலின் ஆவிகளுக்கு, அசட்டைத்தன ஆவிகளுக்கு எதிராக ஓ இப்பொழுது நான் நிற்கின்றேன்.
Ribarabaраbiantarabiasha. Katorobahasyamatarabiyasha Mokataraba. Midarobaha Mikalobiantarabiasha.
வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தில் வல்லமை உண்டு உண்டு,
அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.
வல்லமை உண்டு உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தில் வல்லமை உண்டு உண்டு.
அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால்.
அடுத்து தேவன் மேல நேசத்தை குறைய பண்ணுகிற, தேவன் மேல உள்ள நம்பிக்கையை குறைக்க வைக்கிற எல்லா அசுத்தாவிகளுக்கு எதிராக இப்ப இயேசு நாமத்தினால் எதிர்த்து நிற்போமா? தேவன் மேல நேசம் வைக்க முடியாதபடி, தேவன் மேல நம்பிக்கை வைக்க முடியாதபடி, நமக்குள்ளேயே நம்ம கையை வச்சு நம்ம கண்ணை குத்துற, விரலை வச்சு குத்துற அதான் அந்த பிசாசின் கிரியைகளுக்கு எதிராக நின்று இப்ப நாம் ஜெபிப்போமா? சோதரம் சோதரம். ஹல்லேலூயா. ராக்கா லமாஷிகா.
லகுதரபியா ஷமோ லோபதரபியா எல்லாம் வஞ்சிக்கிற ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உரபா ஹஷபோ நாங்கள் போகிற வழி என்று அறியாதபடி எங்கள் கண்களை குருடாக்குகிற ஆவிகளே, உராப்பா ஹாலே கதரோபியா ஷமோ கதராபகா தேவன் காட்டுகிற வழியில நடக்க முடியாதபடி பல தடைகளை, சோதனைகளை, பிரச்சனைகளை கொண்டு வருகிற எல்லா ஆவிகளுக்கும் எதிராய் இந்த நாளில் நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம்.
எஸ்,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் ஆண்டவரே நாங்கள் உன்னை ஜெயிக்கிறோம். எங்களிடத்துல இனி நீ கிரியை செய்ய முடியாது என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் கட்டளையிடுகிறோம் ஆண்டவரே.
சபை கூடி வருதலை ஒரு சாதாரணமாக நினைக்க தோன்றுகிற ஆவிகளுக்கு எதிராக, அதே மாதிரி இன்னைக்கு விசுவாசிகள் எல்லாரிடத்துலையும் காணப்படுகிறதான ஒரு காரியம், ப்ரேயர் ரிக்வஸ்ட் அப்படின்னு வந்தாங்கன்னா எல்லாரும் சொல்கிற காரியம் என்னென்னா, ஐயா கடன் தொல்லை அதிகமாகிடுச்சியா, பாஸ்டய்யா கடன் அதிகமாகிடுச்சியா. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் தான். எனவே டெப்ட் is a spirit. கடன் வாங்குவது என்பது ஒரு ஆவி. எனவே அந்த கடன்கார ஆவிகளுக்கு எதிராக, சபை கூடி வருதலை தடுக்கிறதான ஆவிகளுக்கு எதிராக எல்லாரும் கரங்களை உயர்த்தி ராபா ஷீகாலா பாதாராவா, டேக் the authority.
திக்கரவியாந்தரவி லீகதரவியா
சுய பலத்தை சார்ந்து கொண்டு, ஓ ஹல்லேலூயா, ஜீகாரா பாபா பாபா ஷிகாலாபா.
துரபஹஷிமுகதரவி லிக்கதரவியாஷம்
சுய பலத்தின் ஆவி. சில பேருக்கு சுய நம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்.
ஏகதரவியாஷம் மோதரவியாஷம் லேகதரவியாஷம் தீரபியாஷம்.
ரிகாலா காத்தோ ராபா. Go away in Jesus name, go away in Jesus name.
Yes, Lord. Thank you, Father.
ரேகாலாபாஷ்.
Thank you, Jesus.
அமர்ந்து கொள்ளுங்க.